அமைச்சர் பி டி ஆர் தொகுதியில் நூத்தி ஐம்பது கோடி ஊழல் சீக்ரெட்டை அம்பலப்படுத்திய மார்க்சிஸ்ட் கட்சி. வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் பி டி ஆர் மதுரையில் உள்ள மத்திய தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இவரது அந்த தொகுதியில் நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருப்பதை தற்போது மார்க்சிஸ்ட் கட்சி அம்பலப்படுத்தியுள்ளது. குறிப்பாக மதுரை மாநகராட்சியில் உள்ள நூறு வார்டுகளில் ஆயிரக்கணக்கான தனியார் கட்டிடங்களுக்கு விதியை மீறி வரி குறைப்பு செய்துள்ளார்கள். விதியை மீறி வரி குறைப்பு செய்துள்ளார்கள். இப்படி அரசாங்கத்தை ஏமாற்றி வரி மோசடி செய்த வகையில் மதுரை மாநகராட்சியை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து அதிகாரிகள் தற்போது கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி மதுரை மாநகராட்சியில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ள நிலையில் அதை எதிர்க்கட்சியான அதிமுக வெளியே கொண்டு வரவில்லை. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் வெளியில் கொண்டு வந்திருக்கிறது. மதுரை மாநகராட்சியில் மிகப்பெரிய நெட்வொர்க் மூலம் இந்த முறைகேடு நடந்துள்ளது. அரசாங்கத்துக்கு வரி ஏய்ப்பு ஏற்படுத்திய ஐந்து வட்டங்களில் உள்ள அதிகாரிகளிடத்தில் விசாரணை நடத்தி அவர்கள் முறைகேடு செய்த வரியை மீட்க வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் கணேசன் வலியுறுத்தியிருக்கிறார். இது தற்போது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், இந்த மோசடியில் ஈடுபட்டதே திமுக கட்சியை சேர்ந்த அதிகாரிகள்தான். அவர்கள்தான் கட்சியின் முக்கிய புள்ளிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு திட்டமிட்டு இந்த வரி ஏய்ப்பினை செய்துள்ளார்கள். இதன் காரணமாக இந்த விவகாரத்தில் தற்போது அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அவரது தொகுதியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகும் ஏன் அது குறித்து நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காக்கிறார் என்று அங்குள்ள பலரும் கொடிப்பிடிக்க தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் இப்படி திமுகவினரை இந்த நூத்தி ஐம்பது கோடி ஊழலை செய்திருப்பதால் அவர்கள் மீது தனது சார்பில் நடவடிக்கை எடுக்க முடியாமல் பி டி ஆர் சிக்கி உள்ளாராம். அதோடு திமுக தலைமையோ தங்களது கூட்டணியில் இருந்து கொண்டே கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி நம்மை சிக்க வைத்து வருகிறதே என்று அவர்கள் மீது கடுமையான கொந்தளிப்பில் இருந்து வருகிறார்களாம். அதையடுத்து திமுகவை சேர்ந்த சில முக்கிய தலைகள் எங்களது கூட்டணியில் இருந்து கொண்டே எங்களுக்கு எதிராக செயல்படலாமா என்று கம்யூனிஸ்ட் கட்சி இடத்தில் மோதலில் ஈடுபட்டு வருவதாகவும் திமுக வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல சிவகங்கை அஜித் என்கிற நபர் லாக்கப்பில் மரணமடைந்ததற்கு எதிராகவும் மார்க்சிஸ்ட் கட்சியின் சண்முகம் பெரிய அளவில் போர்க்கொடி பிடித்துள்ளார். இப்படி தங்களது கூட்டணியில் இருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சியே தங்களை பெரிய அளவில் துரத்துவதால் மு க ஸ்டாலின் அக்கட்சி மீது கடுமையான கொந்தளிப்பில் இருப்பதாகவும் அறிவாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, பதவி வெறியில் மு க ஸ்டாலின் செய்யும் படு பயங்கர வேலைகள். அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக திமுக செய்யும் சீக்ரெட் சதி. டெல்லிக்கு முக்கிய ரிப்போர்ட்டுடன் செல்ல போகும் எடப்பாடி பழனிசாமி. தற்போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி மீது பொதுமக்களிடையே ஏகப்பட்ட அதிருப்தி நிலவி கொண்டிருக்கிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கண்டிப்பாக மண்ணை கவிவிடும் என்பது உறுதியாகிவிட்டது. இதன் காரணமாகவே தற்போது திமுக கூட்டணியை வலுப்படுத்தியே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். ஆனால் இந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதிக தொகுதிகள் என்கிற அவருக்கு எதிராக போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். என்றாலும் கடைசி நேரத்தில் அதை எப்படியாவது பேசி சமாளித்துக் கொள்ளலாம் என்பதோடு அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்து விட்டதால் அந்த கூட்டணிக்கு செல்லும் முக்கிய கட்சிகளை திமுகவுக்கு இழுத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்கிற இக்கட்டான சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அதனால் இப்போது அவர் திமுக கூட்டணி கட்சி விவகாரத்தை தள்ளி வைத்துவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்லும் கட்சிகளிடத்தில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதில் தீவிரமடைந்திருக்கிறார். அதோடு சில கட்சிகளை உடைத்து சிதறிவிட்டால் அந்த கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்றாலும் கூட ஓட்டுகள் முழுமையாக அவர்களுக்கு போய் சேராது என்றும் ஒரு கணக்கு போட்டு வருகிறார். அதனால் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியை உடைக்கும் முயற்சியில் படு தீவிரம் காட்டி வருகிறார் மு க ஸ்டாலின். குறிப்பாக dr.ramadoss திமுக கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அன்புமணி ராமதாசோ பாஜக கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறார். இதனால் அந்த கட்சியை உடைத்து விட்டால் அந்த ஓட்டுகள் சிதறிவிடும் என்று அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டு வருகிறார். இன்னொரு பக்கம் vaiko வும் டெல்லி சென்றபோது பாஜக புள்ளிகளை சந்தித்து கூட்டணிக்கு வருவதற்கு டீல் பேசியதால் அந்த விவகாரத்தை தெரிந்து கொண்ட ஸ்டாலின் இப்போது அந்த கட்சியை உடைப்பதிலும் தீவிரம் காட்டுகிறார். அதன் காரணமாகவே அந்த கட்சியை சேர்ந்த மூன்று முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுத்திருக்கிறார். இன்னும் தேர்தல் நெருங்குவதற்குள் மதிமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள் அனைவரையும் திமுகவுக்கு கொண்டு வந்து விடுமாறு முன்னாள் அமைச்சர் senthil balajiக்கு உத்தரவு போட்டிருக்கிறார் ஸ்டாலின். இப்படி தனக்கு எதிராக திரும்பும் கட்சிகளை ஏதாவது செய்து உடைத்துவிட வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வருகிறார் மு க ஸ்டாலின். அவரது இந்த செயல்பாடு காரணமாக தற்போது விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அவர்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதி என்கிற முழக்கத்தை கையில் எடுத்திருப்பதால் அந்த கட்சியில் உள்ள முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் ரகசிய திட்டம் போட்டு வருகிறாராம். அதனால் திமுக கூட்டணியை விட்டு வெளியேற thirumavalavan உம் நேரம் பார்த்து வருகிறார். இன்னொரு பக்கம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகளையும் திமுகவுக்கு தட்டி தூக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருகிறதாம். இப்படி தங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டு திமுகவுக்கு எதிராக திரும்பி நிற்கும் கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்ல திட்டமிடும் கட்சிகளை உடைக்கும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் ஸ்டாலின். இதன் காரணமாக தற்போது பலத்த அதிர்ச்சி அடைந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி மு க ஸ்டாலின் திரைமறைவில் செய்து வரும் அனைத்து வேலைகளையும் பட்டியல் போட்டு டெல்லி சென்று amithsha இடத்தில் கொடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளார். அவரது இந்த செயல்பாட்டிற்கு கண்டிப்பாக பதிலடி கொடுக்க வேண்டும். அதிமுக கூட்டணிக்கு வரும் கட்சிகளை உடைக்கும் அவருக்கு எதிராக அவரது கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை நாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இழுக்க வேண்டும். இப்படி ஒரு பதிலடி கொடுத்தால்தான் மு க ஸ்டாலின் கட்சிகளை உடைக்கும் வேலையை நிறுத்திக் கொள்வார். இல்லை என்றால் தேர்தல் நெருங்குவதற்குள் நம்முடைய கூட்டணிக்கு வரவிருக்கும் இன்னும் பல கட்சி நிர்வாகிகளையும் திமுகவுக்கு இழுத்துக்கொண்டே இருப்பார். அதற்காகவே அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட senthil balajiயை அவர் தற்போது பயன்படுத்தி கொண்டு வருகிறார். senthil balaji முழுக்க முழுக்க மற்ற கட்சியின் முக்கிய புள்ளிகளுக்கு பெரிய அளவில் பண உதவி செய்து அவர்களை திமுக கூட்டணிக்கு இழுக்கும் வேலையை தான் செய்து வருகிறார் என்று amithshaவிடத்தில் புகார் கொடுக்க தயாராகி வருகிறார். அதனால் மு க ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக amithsha பதிலடி கொடுப்பார் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு இப்படி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரவிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி உடைக்கும் முயற்சியில் மு க ஸ்டாலின் நேரடியாகவே களமிறங்கி இருப்பதால் தங்களது கூட்டணிக்கு வர இருக்கும் மற்ற கட்சிகளையும் தொடர்பு கொண்டு முக்கிய புள்ளிகளை திமுக பக்கம் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டு வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. இதன் காரணமாக அதிமுகவுடன் கூட்டணிக்கு வருவதற்கு கிரீன் சிக்னல் கொடுத்துள்ள கட்சி தலைவர்களை தங்களது அலுவலகத்திற்கு அழைத்து மு க ஸ்டாலினின் இந்த கட்சிகளை உடைக்கும் ரகசிய திட்டத்தை சொல்லி கவனமாக இருக்குமாறு அறிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டுமின்றி அதிமுகவில் உள்ள முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமாரையும் திமுகவுக்கு இழுத்து எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்க மு க ஸ்டாலின் திட்டமிட்டு வருகிறார். அதனால் மற்ற கட்சிகளில் கை வைத்தது போன்று அதிமுகவிலும் மு க ஸ்டாலினை கை வைக்க விடக்கூடாது என்று கட்சிகள் அதிருப்தியில் இருக்கும் நபர்களை அழைத்து சமரசம் பேசி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் எப்படியாவது வெற்றி பெற்று மீண்டும் தான் முதலமைச்சராகிவிட வேண்டும் என்பதற்காக மற்ற கட்சிகளை உடைத்து அவர்களை பலவீனப்படுத்தி ஓட்டுகளை சிதறவிடும் முயற்சியில் மு க ஸ்டாலின் ஈடுபட்டு வருகிறார். இதனால் திமுக கூட்டணிக்குள் இருக்கும் கட்சிகள் மட்டுமின்றி எதிர்க்கட்சிகளும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளன.
அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று திரளும் இஸ்லாமிய நாடுகள். சமீபத்தில் இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே போர் வெடித்து முடிவுக்கு வந்தது. அப்போது ஈரான் நாட்டின் அணு ஆயுதங்களை அமெரிக்கா வெடிகுண்டு வீசி அழித்தது. அதோடு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரான் நாட்டின் தலைவர் அயதுல்லா அலி கமேனியை படுகொலையிலிருந்து நான் காப்பாற்றினேன், ஆனால் அவர் நன்றி மறந்துவிட்டார் என்று கூறியிருந்தார். இதையடுத்து ஈரான் நாட்டைச் சேர்ந்த தலைவர்கள் அயதுல்லா அலி கமேனியை அவமதிக்கும் வகையில் அமெரிக்க அதிபர் பேசுவதை நிறுத்த வேண்டும், அப்போதுதான் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் என்று கூறியுள்ளார்கள். அதோடு கமேனியை கொல்ல திட்டம் போட்ட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு ஆகியோர் முஸ்லிம் மதத்துக்கு எதிரானவர்கள். அதனால் முஸ்லிம் நாட்டு தலைவர்கள் அனைவரும் இவர்கள் இருவருக்கும் எதிராக ஒன்றுபட வேண்டும் என்று ஈரான் நாடு தெரிவித்திருக்கிறது. அதோடு முஸ்லிம் மத குருக்களை பாதுகாப்பது முஸ்லிம்களின் கடமையாகும். இந்த புனிதத்தை மீறுவது மிகப்பெரிய பாவச் செயலாகிவிடும் என்றும் ஈரான் நாடு அறிவித்திருக்கிறது.